ஆர்எஸ்எஸ் ரூட்லேருந்து I P S வந்தவங்க. அந்த ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இன்னும் அவரை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த கூட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி பாருங்கள்.
அடுத்தபடியாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், தேசிய மகிழா மோர்ச்சாவுடைய தலைவர் அன்பு சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன். நம்முடைய முன்னாள் மாவட்ட தலைவர் சகோதரர் annamalai அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
எல்லாம் யோசிங்க, bjpக்காரங்களே யோசிங்க. உங்களுக்கு தேவை bjp தான், தனிப்பட்ட மனிதர்கள் இல்லை. எவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் bjpக்கு வந்துட்டு போவாங்க. அத்வானிஜி வந்தார், வாஜ்பாய் வந்தார், இன்றைக்கி மோடி வந்திருக்காரு. நாளைக்கு ஒரு தலைவன் வருவான். தலைவர்களை துதிபாடுவதில் bjp கிடையாது, கட்சியை துதிப்பாடுவவங்க தான் உண்மையான bjp. மீட்டிங் நடக்குது, அங்கேருந்து அமித்ஷா வந்திருக்காரு, மத்திய உள்துறை அமைச்சர், எவ்வளவு அரசியலை பார்த்தவர், எத்தனை ஆண்டு காலமாக அரசியலில் அனுபவம் உள்ளவர், அவ்வளோ பெரிய தலைவர் அங்கேருந்து வராரு. அண்ணாமலைன்னு சொன்ன உடனே கைதட்டு தோக்கு அவ்வளவு வருது. இதை பண்ணினது யார்? தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஒரு பாஜக பிரமுகருக்கு பணம் கொடுத்து வாழ்க கோஷம், annamalai பேசும்போது கைதட்டக்கூடியதெல்லாம் சொல்கிறதுக்காக பணம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்களா இல்லையா கேளுங்க. பிரமுகர் பேரை சொல்லவா? தஞ்சாவூர் பிரமுகர் பேரை ஒரு ஒரு அகில இந்திய தலைவருக்கு முன்னாடி இப்படி தான் நடக்கணுமா? அவர் வரும்போது இவர் வந்து உன்னை கைதட்டு, இப்படி செயற்கையில் எவ்வளோ நாள் வாழ்வீங்க? உங்களுடைய ஐடி அந்த வார் ரூமை வச்சுக்கிட்டு annamalai வாழ்க, annamalai the great, I love annamalai. நான் இதெல்லாம் ஏன் பேசுகிறேன்னா, டெய்லி இந்த கூத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அவரை பற்றி பேசுனீங்கன்னா இதே மாதிரி வரும் எங்களுக்கு. அவ்வளவு இது எந்த தலைவர்கிட்ட எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு ஒரு பொய் பொத்தலாட்டம். கருணாநிதியின் மறுவடிவம் அவர். கருணாநிதி மிக திறமையானவர், இவருக்கு அதெல்லாம் இல்லை. பித்தலாட்டம் செய்வதில் கருணாநிதியின் மறுவடிவமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய தப்பு. இன்றைக்கி அமித்ஷா வராரு, annamalai வந்தோடனே ஒரே கரகோஷம். இதெல்லாம் இயற்கையாக வந்ததா? உங்களுக்கு இத்தனை இவங்க வந்துக்கிட்டு ஆதரவாளர் இருக்கானா விசில் அடிக்கிறது? பாஜக தொண்டன்லாம் யாருன்னா வீட்டில் இருப்பான், வெளியில் காட்டிக்க மாட்டான். எலெக்ஷன் வரும்போது போய் ஓட்டு போடுவான். அவன் வேதாந்தத்தில் நம்பிக்கை உள்ளவன், சித்தாந்தத்தில் நம்பிக்கை உள்ளவன். தனிநபர்கள் துடியெல்லாம் அவன் பாடம் பண்ண மாட்டான். இப்படி ஒரு பெரிய கட்சி தலைவர் வராரு, பெரிய ஹோம் மினிஸ்டர் வரும்போது இவருக்கு கைதட்டு. நாளைக்கு மோடி வந்தாலும் இந்த வேலை தானே பண்ணுவீங்க. நான் கைதட்டு, annamalai வந்தோடனே எல்லாம் ஆளை கொடுத்து ஆயிரம் ரூபாயை கொடுத்து அந்த கட்சி பிரமுகர் பேரை சொல்லவா? உங்களுக்கு ஆள் கூட்டிகிட்டு வர பிரமுகர் பேரை, தஞ்சாவூர் சேர்ந்தவங்க பேரை சொல்லவா? இப்படியா ஒரு இதை நடத்துவீங்க? அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி இல்லையா? எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் மோதல் வந்ததுக்கு காரணம் இப்படித்தான்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகத்தமிழ் மாநாடு நடந்தது தமிழ்நாட்டில். அப்போ வந்து எம்ஜிஆர் பொருளாளராக இருக்கிறார், கருணாநிதி கட்சிக்கு தலைவராக இருக்கிறார். வந்து கொட்டுச்சு பணம். வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து கொட்டுறான் பணத்தை. அவன் வெளிநாட்டுக்காரன் என்ன பண்ணுறான், கருணாநிதிக்கு ஃபோன் பண்ணி, சார் உங்களுக்கு இத்தனை லட்சம் அனுப்பியிருக்கேன், உங்களுக்கு இத்தனை லட்சம் அனுப்பியிருக்கேன்னா கருணாநிதி வாங்கி வாங்கி பாக்கெட்டில் போட்டார். எம்ஜிஆருக்கு பிறகு செய்தி சொன்னாங்க, சார் வெளிநாட்டவங்கெல்லாம் கருணாநிதிக்கு லட்ச லட்சமாக கொட்டுறாங்க. அப்போ லட்சம்தான் பெருசு, கோடியெல்லாம் இல்லை. நான் சொல்கிறது எழுபத்தொன்னில் எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டில் நடந்தது. அப்போ எம்ஜிஆர் என்ன பையன், நான் பொருளாளர் அங்கே வந்து கொட்டுறானா அப்படின்ட்டு ஒரு தடவை கருணாநிதி சொன்னேன், என்ன நீங்கள் தனியாக பணம் வாங்குறீங்க, கட்சிக்காக கொடுக்குறான் டொனேஷன், அவன் அதை கணக்கில் வச்சு பில்லு கொடுக்கணும், நாளைக்கு பிரச்சனை வரும், நான் மாட்டிக்குவேன் அப்படின்னு சொன்னார். அப்போ கருணாநிதி இப்போ அப்படி கையை காமிச்சிட்டு போயிட்டார், அதை கண்டுக்கவே இல்லை. அப்போ தான் ரெண்டு பேர்த்துக்கும் முதல் மோதல் இந்த பணத்தில் உலகத்தமிழ் மாநாடுக்கு நடந்த நன்கொடையில் கருணாநிதி மொங்காம் போட்ட இதில் தான் வந்தது. எம்ஜிஆர் பயந்தார், நம்மளை மாட்டி விட்டுருவார் இவர், ஒரு மோசமான ஆள் அப்படின்னு பயந்தார். ஆனால் எம்ஜிஆர் அந்த எதிர்ப்பை எப்படி காட்டினார் என்றால், அதுக்கடுத்தது ரெண்டு பேர்த்துக்கு மோதல் வந்தோடனே மதுரையில் ஒரு மிகப்பெரிய கூட்டம், பொதுக்கூட்டம் நடக்குது. கருணாநிதி, எம்ஜிஆர், இரா நெடுஞ்செழியன் எல்லாம் பெரிய ஆளுங்கள்லாம், தலைவர் பெரிய ஆளுங்கன்னா இதெல்லாம் இவங்கெல்லாம் நான் சொல்கிறேன், அந்த கருணாநிதி அந்த கூட்டம்லாம் பெரிய ஆளுங்கள் எல்லாம் கருப்பு சட்டை கூட்டம், ஒரு காலத்தில் ஒன்றும் இல்லாமல் சுற்றின கூட்டம், பார்க்கில் உட்காந்துக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்த கூட்டம். அப்படி தான் அந்த கட்சியை ஆரம்பித்தாங்க. பொண்ணு அவனும் கொடுக்கல, வீடு வாடகை கொடுக்கல, பல தடவை சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி கூட்டம் பின்னாடி அதிமுக பெருசானோன்னா ஒரு ஆள் மந்திரி ஆகி ஒரு ஆள் பெரிய ஆள் ஆகிட்டாங்க. எழுபத்தொன்னில் மீட்டிங் நடக்குது. அப்போ எம்ஜிஆர் வேணும்னே என்ன பண்ணார், கருணாநிதிக்கு பணம் போட்டணும், பணத்தை விஷயத்தில் கணக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி கருணாநிதி போயிட்டார். எம்ஜிஆர் காரில் வந்தார். காரை ஒரு ஓரத்தில் நிறுத்திட்டார். நிறுத்திட்டு கருணாநிதி எப்போ பேசுகிறாரோ அப்போ சொல்லுங்கிறார். அப்போ கருணாநிதி பேச ஆரம்பித்து விட்டார். எம்ஜிஆர் வரவில்லை கூட்டத்துக்கு. கருணாநிதி கேட்குறாரு, என்ன எம்ஜிஆர் வரலையா? தெரியல, வரேன்னு சொல்லியிருக்கார் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ நான் பேசிடுறேன், கருணாநிதி பேசுவார் அப்படின்னு ஒன்று கைதட்டு, இந்த annamalai க்கு கைதட்டு விழுகிற மாதிரி ஆளுங்க கருணாநிதிக்கு கைதட்டு விழுவதெல்லாம் உண்மையான தொண்டர்கள் கிடையவே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் உணர்வுபூர்வமான தொண்டர்கள் கிடையாது, எல்லாம் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வர்றது தான். அப்போவே இவங்க எம்ஜிஆர் இவங்களுக்கெல்லாம் அப்போவே அவருடைய ரசிகர்கள் இருந்தாங்க, அப்படித்தான் தொண்டர்கள் வந்தாங்க. இன்றைக்கி விஜய் இருக்காரு, அந்த ரோட் ஷோ நடத்தினாருன்னா இந்த ரசிகர்கள் அவன் தான் உயிரை விடுவான். அரசியல்வாதிக்கு தனிப்பட்ட முறையில் எவனும் உயிரை விட மாட்டான், எந்த இவங்களுக்குமே. காமராஜருக்கு கூட மக்கள் வந்து அவர் மேலே மரியாதை வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கூட்டம் கூடி கைதட்டுறது, விசில் அடிக்கிறது இதெல்லாம் வந்து இவ்வளவு இருக்காது. ஆனால் ஓட்டை போடுவாங்க. கக்கனுக்கும் அப்படி தான் ஓட்டை போடுவாங்க.
அவ்வளோதான். இந்த மாதிரி விசில் அடிக்கிறது, கைதட்டுறது, வாழ்க கோஷம் போடுறதெல்லாம் அவங்களுக்கு அவ்வளோ அதிகம் இருக்காது. ஏன்னா அவங்க அதை விரும்ப மாட்டாங்க. இதுதான் எம்ஜிஆருக்கு வந்து அந்த கூட்டம் அதிகம் இருந்தது. கருணாநிதி பேசி கொண்டிருக்கிறார். எம்ஜிஆருக்கு போச்சு காரில் அங்கே நிற்கிறாரு. கருணாநிதி பேச ஆரம்பித்தா விட்டார்னு காரை எடுத்துட்டு கூட்டத்துக்கு வருகிறார். எம்ஜிஆர் வருகிறார் வருகிறாருங்கும்போது அந்த காரு ஃபோர் ட்ரிபிள் செவன் வந்த உடனே அங்கே சுற்றி இருந்தவன் பூரா கோஷம் போட்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் முண்டி அடித்து அப்படியே கூட்டத்து பொதுக்கூட்டம் நடக்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் சைடில் இருந்து வருது. கருணாநிதி எதிர்பார்க்கல. அப்போ மைக்கை நிறுத்திட்டு கேட்குறாரு, என்னன்னு எம்ஜிஆர் வர்றாருங்கிறான். அவருக்கு ஷாக் ஆயிடுது. பேசுகிறார், யாருமே கேட்கல, ஒரே கூச்சல், ஒரே கூக்குரல், அண்ணா எம்ஜிஆர் வாழ்க, எம்ஜிஆர் வாழ்கன்னு கத்துறான். உண்மையிலேயே அன்றைக்கி இருந்த செல்வாக்கு, அவங்கெல்லாம் அவங்கள மாதிரி ஆயிரம் ரூபா கொடுத்தா கூட்டிகிட்டு வராங்க. உண்மையிலே இருந்த செல்வாக்கு அப்படி வந்தது. வந்த உடனே கருணாநிதி கோபத்தில் என்ன பண்ணிட்டார், உக்காந்துட்டார். எல்லாம் சொல்கிறாங்க எம்ஜிஆர் வந்துட்டார் பேசுங்கங்கிறாங்க. வேணாம் வேணாம், நான் பேச மாட்டேன், அவரை முதல்ல பேச சொல்லுங்கள் அப்படின்ட்டு கோபத்தில் நம்ம பேசும்போது வந்து இப்படி இதாகிடுச்சாங்க. உடனே எம்ஜிஆர் பேசுகிறார். அவர் பேசும்போது தான் சொல்கிறார், கணக்கு கொடுங்க அப்படிங்கிறத அன்னைக்கு தான் ஆரம்பிக்கிறார். கணக்கில் இடிக்குது அப்படின்னு இந்த உலகத்தமிழ் மாநாட்டுக்கு பண்ண ஊழலை பற்றி தான் அவர் கேட்டார். அதுவும் இன்னும் கொஞ்சம் கோபமாச்சு கருணாநிதிக்கு. இருந்தாலும் கருணாநிதி எம்ஜிஆர் அவர்களை விட சீனியர் கட்சியில், அரசியலில். எம்ஜிஆர் பின்னாடி காங்கிரஸிலிருந்து தான் இங்கு வந்தார். நேதாஜி நேதாஜிக்கு மகாத்மா காந்தி துரோகம் பண்ண போது அதை எதிர்த்து தான் அவர் வெளியில் வந்தார். அவர் நான் ஏன் பிறந்தேன்கிற புஸ்தகத்தில் அதை பற்றி எழுதியிருக்கார். காங்கிரஸை விட்டு நான் ஏன் வெளியில் வந்தேன், நான் ஒரு நேதாஜியின் சீடன், கா காந்தியும் மற்றவர்களும் அவருக்கு இழைத்த துரோகத்தை பார்த்து தான் நான் வெளியில் வந்தேன்னு எழுதியிருக்கார். ஸோ சீனியர் வந்து கருணாநிதி தான். இருந்தாலும் எம்ஜிஆர் வந்துட்டார், கூட்டம் வந்துருச்சு. எம்ஜிஆர் போனார், அத்தனை கூட்டமும் கலைஞ்சு போச்சு. கருணாநிதி பேசவே மாட்டேன்ட்டார் கடைசி வரை. எதுக்கு சொல்கிறேன்னா, அன்னைக்கு அவர்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. அதனால் எம்ஜிஆர் என்ன பண்ணார், ஏன்னா எம்ஜிஆர் கருணாநிதி மேலே ரொம்ப மரியாதை வச்சுருப்பார். இவர் கணக்கு கொடுக்க மாட்டேங்கிறாருங்கிற கோபத்தில் தான் எம்ஜிஆர் அப்படி வந்து காட்டினார். அவருக்கு புத்தி வரணும்னு. ஆனால் அமித்ஷா உங்களுடைய தலைவர், அவர் இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் கோஷம் போடுறதுன்னா அது என்ன கட்சி டிசிப்ளினா? அதில் கட்சியில் டிசிப்ளினே இல்லையா உங்கள் கட்சியில்? ஆயிரம் ரூபா இதை கொடுத்துட்டு ஏவா வேலுட்டையும் கே என் நேருட்டையும் கோடிக்கணக்கில் வாங்கின பணம் கையில் இருக்குது. கா இது கோயம்புத்தூரில் எலெக்ஷன் டைமில் அத்தனை பேரும் பாஜகவுக்கு கொடுத்த டொனேஷன் எந்த பணமும் கட்சிக்கு போய் சேராமல் இவரே வைத்து கொண்டார். இவ்வளவு பணத்தையும் வச்சுக்கிட்டு இப்படி செயற்கையாக நீங்கள் விளாடுறீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை உங்கள் மேலே நான் கொண்டு வரேன். இந்த வேலை பண்ணாதீங்க. ஒரு பெரிய தலைவர் வரும்போது உங்களுக்கு இது தேடாதீங்க.
அதனால் அவங்க அவங்க அமித்ஷா எப்படி ஆடாது, எத்தனையோ இதுங்களை திமிங்கலங்களை எத்தனையோ மீன்களை முழுங்கிய திமிங்கலம் அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் முடிவு பண்ணியிருக்காங்க, இவர் அப்போ ஸ்டேட் அரசியலில் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி மத்திய இதில் எதையாச்சும் ஒரு போஸ்ட்டை கொடுத்து கொண்டு போயிடுவோம். நீங்கள் பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இன்றைக்கி bjp யினுடைய இதையை கெடுத்துச்சு. பாருங்கள், ஊடகங்கள் திமுகவுக்கு சாதகமாக பேசக்கூடிய அத்தனை ஊடகமும் நேற்று சப்போர்ட் பண்ணுறான். annamalai க்கு விசில், annamalai க்கு அவனுக்கு தெரியும் ஆயிரம் ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு வந்தது, அவனுக்கும் பணம் போகுது. திமுகவுடைய அதே பாணி எல்லா ஊடகங்களுக்கும் பணத்தை கொடுக்கிறார். அதனால் இதையெல்லாம் சுட்டி காட்ட வேண்டியது நம்முடைய கடமை. அதனால தான் நம்ம சுட்டி காட்டுறோம். annamalai திருந்துங்கள்.